I love you, Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குறை சொல்லி புறம் பேசித் திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அத்தகையவன் செல்வமே சாசுவதம் என எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் நித்தியனாக என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகிறான். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுதமாவில் எரியப்படுவான். ஹுதமா என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? அது எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நெருப்பாகும். அது உடலில் பட்டதும் இருதயங்களில் பாயும். நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூட்டப்படும். நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக தங்கள் செல்வத்தாலும் அந்தஸ்தாலும் குருடாக்கப்பட்டு பிறரை பற்றி எந்த விளைவும் இல்லாமல் தவறாக பேச முடியும் என்று நம்புபவர்களுக்கு சூரா அல் ஹுமாசா ஒரு சக்தி வாய்ந்த எச்சரிக்கையாக செயல்படுகிறது. எந்த செல்வமும் நீதி நிலைநாட்டப்படுவதை தடுக்க முடியாது என்பதை இது அவர்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்த அத்தியாயம் பணிவுக்கான அழைப்பு, ஆணவம், பேராசை மற்றும் பிறரை புறம் பேசுதல் மற்றும் அவதூறு செய்தல் போன்ற தீங்கு விளைவிக்கும் பழக்கத்திற்கு எதிராக எச்சரிக்கிறது.